அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஈமச்சடங்கு பணம். இந்த ஈமச்சடங்கு பணம் யார் யாருக்கு கிடைக்க தகுதியானவர்கள், எதற்காக இந்த ஈமச்சடங்கு பணம் கூட வழங்கப்படுது, இந்த ஈமச்சடங்கு பணம் சரியான நேரத்தில் அந்த நபர்களுக்கு கிடைக்கிறதா, இந்த அரசாணை இயற்றப்பட்டு இது சரியா நடைமுறைப்படுத்தப்படுதா, இல்லை எப்பயும் போல மற்ற அரசாணைகளைப் போல இதுவும் காற்றில பறக்க விடப்படுதா என்பதுதான் நம்மளுடைய கேள்வி. உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு இந்த அரசாணை இயற்றப்பட்டு இது துளி அளவு அந்த மக்களுக்கு பயன்படலை என்பதை என்னால ஆணித்தரமாக சொல்ல முடியும். நம்மளுடைய சேனல்ல இதுபோல் பல அரசாணைகளும் அரசாணைகளும் சுற்றறிக்கைகளும் நீதிமன்ற தீர்ப்புகளும் புதுவிதமாக நம்ம பதிவு செய்வது வழக்கம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு இந்த ஈமச்சடங்கு பணத்துடைய அரசாணையை நம்ம பதிவு செய்யறோம். இது உங்களுக்கு பயன்படாட்டிலும் உங்க கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மக்களுக்கு பயன்படும். கட்டாயமாக அனைவரும் இந்த ஈமச்சடங்கு பணம் உரிய காலத்தில் அந்த இறந்தவரின் வீட்டுக்கு கிடைக்கணும், அந்த பணத்தை வச்சு அவரை அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க இதுக்காக வந்து குரல் கொடுக்கணும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சரி, இந்த ஈமச்சடங்கு பணம் யாருக்கு ஃபர்ஸ்ட் கிடைக்கணும் அப்படின்னா, ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியின மக்களுக்காக. அதுலயும் இந்துவாக இருந்து கிறிஸ்தவராக மதம் மாறி இருந்தா கூட, அவர் எஸ்சி கோட்டால இருந்து பிசி கோட்டாவுக்கு போயிருந்தா கூட அவருக்கும் இந்த ஈமச்சடங்கு பணம் பொருந்தும் என்பதுதான் அந்த அரசாணையில சொல்லப்பட்டிருக்கு. ஆதிதிராவிடர் நலத்துறையில இது இப்பதான் கொடுக்குறாங்களா அப்படின்னா இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இந்த ஈமச்சடங்கு பணம் ஒரு இறந்துட்டார், ஒரு குடும்பத்தின் தலைவரோ தலைவியோ இறந்துட்டாங்க, அந்த குடும்பம் வந்து பொருளாதாரத்தின் நலிவுற்று இருக்கு அப்படிங்கிற சூழ்நிலையில அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த இறந்தவரை நல்லடக்கம் செய்வதற்காக, அவருடைய இறுதிச் சடங்கு நல்ல முறையாக செய்வதற்காக, அதற்காக அவங்க யார்ட்டையுமே கையேந்த கூடாது பணத்துக்காக. எங்க அப்பாவோ அம்மாவோ இறந்துட்டாங்க, அவங்களை நாங்க அடக்கம் செய்யணும், யாராச்சும் கடன் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அந்த இறந்துட்ட அந்த சூழ்நிலையில அழுதுகிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு தர்ம சங்கடத்துல பணம் இல்லாம அவங்க தவிக்க கூடாது என்பதற்காக அரசு இந்த அரசாணை ஏற்றிருக்கு. ஆனா இது ஒரு நல்ல ஒரு அரசு செயல்முறை தான். ஆனா இது செயல்படாம இருப்பது மிகுந்த ஒரு வருத்தத்தை தருது. இது சம்பந்தமாக பல செய்திகள் வருது. உரிய காலத்தில் ஈமச்சடங்கு பணம் கிடைக்கப்பெறல, ஈமச்சடங்கு கொடுப்பதன் நோக்கமே யாருக்கும் புரியல தெரியல அப்படிங்கிறாங்க. தமிழக அரசு ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அன்று அரசாணை நிலையை நூற்றி நாற்பத்தி நாலு அப்படிங்கிறத ஒண்ணு ஏற்றுது. இந்த நூத்தி நாற்பத்தி நாலின் படி இறந்தவருடைய குடும்பத்துக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்கணும், ஐநூறு ரூபாய் வந்து அவருக்கு அடக்கம் செய்வதற்கு போதுமானதாக இருக்கும் அப்படிங்குது. அதுக்கப்புறம் ஐநூறு ரூபாய் போதுமானதாக இருக்காதுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அந்த ஐநூறு ரூபாயை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக அரசு உயர்த்தி ஒரு அரசாணை ஏற்றுது. அது அரசாணை எண் தொண்ணூத்தி ரெண்டு நாள் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பத்து. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பத்தாதுன்னு சொல்லி ஆதிதிராவிட நலத்துறை இயக்குனர் வந்து தமிழக அரசுக்கு ஒரு கடிதம் அனுப்புறார் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. தயவு செய்து பரிசீலனை பண்ணுங்க, இன்று இருக்கக்கூடிய பொருளாதார நிலையில இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து ஒருவரை அடக்கம் செய்வதற்கு பொருந்தாது அப்படின்னு. இப்ப தமிழக அரசு என்ன பண்ணுதுன்னா, அது ஒரு அரசாணை நிறைவேற்றி ஒரு சுற்றறிக்கை அனுப்பி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்துது. பத்தாயிரம் ரூபாய் கேட்கறீங்க, பத்தாயிரம் ரூபாய் தர முடியாது, ஐயாயிரம் ரூபாய் தாரோம் அப்படிங்கிறாங்க. சுற்றறிக்கை அனுப்பி அவங்க இதை யாரெல்லாம் பொருந்தும் இதுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லா துறைகளுக்கும் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் அனுப்புறாங்க. யார் அப்படின்னா கிராமப்புறங்களில் இருப்பவர்களுக்கு கொடுப்பதற்காக அந்த பஞ்சாயத்து ராஜின் இயக்குனருக்கு அனுப்புறாங்க, பேரூராட்சி நிர்வாக இயக்குனருக்கு அனுப்புறாங்க, நகராட்சி ஆணையருக்கு அனுப்புறாங்க, மாநகராட்சி ஆணையர்களுக்கும் அனுப்புறாங்க. அப்ப எல்லா பகுதியிலும் வசிக்கக்கூடிய ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்கள், அதுல கிறிஸ்தவராக மதம் மாறியவர்களுக்கும் இந்த ஐயாயிரம் ரூபாய் நீங்க கொடுக்கணும். எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, உங்க வீட்டுல ஒரு நல்ல காரியம் இருக்கும், ஒரு கல்யாணமோ இல்ல ஒரு சடங்கோ, ஒரு காது குத்தோ, இல்ல மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனோ, இல்ல வீடு புதுசா கட்டி நீங்க அது கிரகப்பிரவேசமோ ஏதோ பண்ணுவீங்க. பண்ணும்போது அதை நம்ம திட்டமிட்டு பணத்தை நம்ம கையில வச்சுக்கிட்டு நம்ம இந்த விஷயத்த பண்ணுவோம். ஆனா இறப்பு என்பது யாருக்கும் தெரியாது, இது சொல்லிட்டு வராது. திடீர்னு இருக்கக்கூடிய நபர் இறந்து போயிடுவார். பாரதி சொன்ன மாதிரி, நம்ம முண்டாசு கவிஞர் பாரதி சொன்ன, தூங்குகின்ற போதிலும் ஏங்குகின்ற மூச்சு சுழி மாறி போனாலும் போயிருவா, தூங்கிட்டு இருப்பேன் காலைல இருக்க மாட்டேன். அப்படிப்பட்ட நபரை அடக்கம் செய்வதற்கு அந்த குழந்தைகள் வந்து தகப்பனாரோ தாயாரோ இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருப்பாங்களா? அல்ல இவங்களை அடக்கம் செய்வதற்கு என்ற போதிய பண வசதி இல்லைன்னு சொல்லி யார்ட்டையும் கையேந்தி நிற்பாங்களா என்பதை கருத்தில் கொண்டு அப்படி யாரும் இருக்கக்கூடாது. ஒரு நபரை நீங்க நல்லடக்கம் செய்வதற்கு ஐயாயிரம் ரூபாய் நாங்க அரசு தாரோம்னு சொல்லி அந்த பஞ்சாயத்து மூலமாக வழங்கப்படுது. அதுக்கான நிதிகளும் ஒதுக்கப்படுது. ஆனால் இது சரியாக அந்த நபர்களுக்கு கிடைக்குதா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இந்த விஷயத்தை நாங்களே எங்க கிராமத்துல வந்து ரொம்ப ஒரு சட்ட சிக்கலுக்கு அப்பாற்பட்டு தான் நாங்க இதை வந்து அந்த நபர்களுக்கு நாங்க பெற்றுக் கொடுத்தோம். காரணம் என்னன்னா, இந்த அரசாணையில எங்கேயுமே வங்கி மூலம் நீங்க கொடுங்கன்னு சொல்லப்படல. ஒண்ணு, முதல் விஷயம், ஈமச்சடங்கு என்பது அன்றைய தினம் அவரை அடக்கம் செய்வதற்காக அரசால் ஒதுக்கப்பட்ட பணம். இதை நீங்க ஆறு மாசம் கழிச்சு கொடுக்கறதன் பிரதிபலன் என்ன? அப்ப ஆறு மாசம் வரைக்கும் அவர் அடக்கம் பண்ணாம வச்சிருக்கணுமா? சொல்லுங்க பாப்போம். ஆறு மாசம் கழிச்சு அவருக்கு அக்கௌண்ட்ல கொடுக்குறீங்க. இதுக்கு பல முறை அலக்களிக்கப்படுறாங்க. இவங்க அந்த ஐயாயிரம் ரூபாய் வாங்குவதற்கு அங்க ஒரு நூறு ரூபாய் லஞ்சம், இங்க நூறு ரூபாய் லஞ்சம், இங்க ஆயிரம் ரூபாய் லஞ்சம்னு கொடுத்து அந்த பிடிஓ ஆபீஸுக்கும் இவங்க வீட்டுக்கும் கிட்டத்தட்ட பத்து முறை அலைஞ்சா கூட இது கிடைக்க மாட்டேங்குது. அரசு நல்லா வந்து இதை கவனத்தில் எடுத்து தயவு செய்து இந்த ஈமச்சடங்கு பணமானது அவர் இறந்த அன்றைக்கே அந்த பஞ்சாயத்து நிர்வாகத்தின் மூலம் அவர் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு உறுப்பினர்கிட்ட கொடுத்து நல்லடக்கம் செய்வதற்கு ஒரு வழிவகை செய்யணும் என்பதை நம்ம இந்த நேரத்துல பதிவு செய்வோம்.
ரெண்டாவது, அந்த வாங்குறதுக்கான முறை என்ன அப்படின்னா, இறந்தவருடைய ஆதார் கார்டை எடுத்துட்டு நேரடியாக போய் கிராம நிர்வாக அலுவலர் கிராம நிர்வாக அலுவலர் அந்த கிராமத்தில் தங்கணும். இறந்தவர் எப்படி இறந்தார் என்பதை அவர் கட்டாயமாக இறப்பு பதிவேட்டில பதிவு செய்யணும். அவர் இறந்த ஒருத்தர் இருப்பாரு, அஞ்சு நாள் கழிச்சு வந்து கையெழுத்தெல்லாம் போடக்கூடாது. நீங்க ஏன்னா அந்த கிராமத்துலதான் தங்கி இருக்கணும். அப்ப ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா எந்த சூழ்நிலை இறந்திருக்காரு நீங்க பதிவு செய்யணும். இப்ப ஆதார் கார்டை எடுத்துட்டு கொண்டு போய் அந்த இறந்தவருடைய இறப்பை யார் வேணாலும் பதிவு செய்யலாம். அந்த இறந்தவருடைய வாரிசு தான் பதிவு செய்யணும்னு கிடையாது. அதன் மீது அக்கறை கொண்டு யார் வேணாலும் பதிவு செய்யலாம். அடுத்து பஞ்சாயத்து அலுவலகத்துல போனீங்கன்னா ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை நீங்க பூர்த்தி செஞ்சுட்டு அந்த நபர் இறந்திருக்காரு, எப்ப இறந்தாரு எல்லாம் எழுதிட்டு அவருடைய வாரிசுகளை எழுதிட்டு நேரா கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட போய் நீங்க கொடுத்தீங்கன்னா அவர் அதுல ஒரு அட்டஸ்டேஷன் பண்ணி தருவார். ஒரு சீல் போட்டு ஆமா இவர் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி இறப்பை உறுதிப்படுத்துவாரு. அந்த உறுதிப்படுத்தின உடனேயே அந்த நிர்வாகமானது சம்பந்தப்பட்ட குடும்பத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும். இதுதான் வழிமுறை. இப்படி நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் இருக்க கஷ்டப்படாம அந்த அப்பாவோ அம்மாவோ யாரோ இறந்துட்டாங்க, அவங்க குடும்பத்தின் தலைவரோ தலைவியோ இறந்துட்டாங்கன்னா அதை அடக்கம் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். நீங்க இதை போய் பண்ணிட்டு நீங்க அதை ஆதார் கார்டை வச்சுக்கோங்க, இறந்தவருடைய போட்டோ எடுத்துட்டு வாங்க, எல்லாம் ஆன்லைன்ல பதிவு செய்யுங்க, இ சேவை மையத்துல பதிவு செய்யுங்க, இருநூறு ரூபாய் கொடுத்து பதிவு செய்யுங்க. இது ஆறு மாசம் கழிச்சு உங்களுக்கு கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்காமலும் போகலாம். அப்ப எதுக்காக இந்த அரசாணை இயற்றப்பட்டிருக்கு? அரசானது மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அரசாணையை இயற்றுது. இந்த அரசாணையை செயல்படுத்தக்கூடிய கீழ்நிலை கடைமட்ட ஊழியர்கள் சரியாக நீங்க செயல்படுத்துறீங்களா அப்படின்னா செயல்படுத்தல. சரி, இந்த ஐயாயிரம் ரூபாய் நீங்க கொடுக்கணும்னு சொல்றீங்க, அவங்களால் வந்து நல்லடக்கம் செய்வதற்கு இந்த ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கலன்னா அந்த பிரேதத்தை கொண்டு வந்து உங்க பஞ்சாயத்து அலுவலகத்துல வச்சிடணும். நல்லா கேட்டுக்கோங்க. ஏன்னா நீங்க அடக்கம் பண்ணுங்க, நீங்க தான் பணமே கொடுக்கல அடக்கம் பண்ணுவதற்கு, அப்ப நீங்க அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு நாங்க ஒரு இடத்துல கேள்வி கேட்கிறோம். இதே ஒரு இடத்துல நடக்குது, நாங்க போய் ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு கேட்கிறோம். அப்ப அந்த பஞ்சாயத்து தலைவர் என்ன சொல்றாரு, இல்லைங்க எங்களுக்கெல்லாம் அப்படி தெரியாது, நீங்க வேணா பிடிஓட்ட பேசுங்க அப்படிங்க. நாங்க பிடிஓட்ட பேசுறோம். பிடிஓ சார் அப்படி எல்லாம் இல்ல, அக்கௌண்ட்ல தான் நான் கேட்கிறேன். அப்ப அக்கௌண்ட்ல வர்ற வரைக்கும் அவர் பிரேதத்தை எங்க வைக்கணும்? வேணா உங்க ஆபீஸ்ல வச்சிருந்தோம், நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க, பணம் வந்ததுக்கு அப்புறம் அடக்கம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறோம். இல்ல அதை எப்படி நீங்க வைப்பீங்க அப்படின்னா, ஒருவர் அனாதையாக அந்த கிராமத்துல இறந்துட்டார் அப்படின்னா அதை அடக்கம் செய்யக்கூடிய பொறுப்பு யாருடையது? மாநகராட்சி, நகராட்சி, பஞ்சாயத்துடையது. அப்ப அதுக்கு மட்டும் உங்களுக்கு எங்க இருந்து பணம் வருது? இந்த கேள்வி வருதா இல்லையா? ஒருவர் ஒரு அனாதையாக இறந்துட்டாருன்னா அதை அடக்கம் செய்யக்கூடிய பணம் எங்க இருந்து வருது? பஞ்சாயத்து நிர்வாகத்திற்கு, இந்த ஊராட்சி நிர்வாகத்திற்கு மற்றும் பேரூராட்சி நிர்வாகத்துக்கு, மாநகராட்சி நிர்வாகத்துக்கு எப்படி பணம் வருது? அனாதை பணங்களை பிணங்களை அடக்கம் செய்வதற்கு நீங்க பணம் ஒதுக்குறீங்கல்ல, ஒரு ஐயாயிரம் ரூபாய் அவசரத்துக்கு ஒரு குடும்பத்துல இறந்தவருக்கு ஈமச்சடங்கு பணத்தை கொடுக்க முடியாத இந்த நிர்வாகம் என்ன செய்யுது?
அடுக்கடுக்கான கேள்விகள் இருக்கு. அதை கேட்டதுக்கு அப்புறம் அப்படியா அப்படின்னா, சார் இதால எங்க ஆபீஸ்ல வைக்க கூடாது அப்படிங்க. இல்லைங்க, உங்க ஆபீஸ்ல கொண்டு வந்து வச்சிருந்தோம், பணம் கொடுங்க, இல்ல அப்படின்னா ஆபீஸ்ல வைக்கணும், நீங்க அடக்கம் பண்ணிக்கோங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் குடுக்குன்னு ஓடி போய் ஐயாயிரம் ரூபாய் எட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு நாங்க அக்கௌண்ட்ல ஏத்தி விடுறோம், அதுக்கப்புறம் நீங்க எங்களுக்கு திருப்பி கொடுங்க அப்படிங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான். இது அந்த பஞ்சாயத்து தலைவருடைய பெருந்தன்மையை காட்டுது. ஏன்னா அப்படியெல்லாம் வேண்டாங்க, நீங்க இதை வச்சு ஐயாயிரம் ரூபாய் நீங்க வச்சுக்கோங்க, கொடுங்க அப்படின்னு. இந்த சூழ்நிலை நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, அரசுக்கு இப்படியே எல்லா பஞ்சாயத்து தலைவர் கொடுப்பாங்கன்னு நீங்க சொல்ல முடியாது. எல்லா பஞ்சாயத்துலயும் இதே மாதிரி செயல்படக்கூடிய, இதே மாதிரி எங்களை மாதிரி கேட்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆகையால் அரசு மீண்டும் இந்த சுற்றறிக்கையில என்னத்தை சேர்க்கணும் அப்படின்னா, இந்த அரசாணையில நீங்க வந்து சேர்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஈமச்சடங்கு பணமானது அந்த நபர் குடும்பத்தின் அந்த உறுப்பினர் ஒருத்தர் இறந்த அன்றைய தினமே அவங்க கையில பஞ்சாயத்து நிர்வாகத்தின் மூலம் கொடுக்கணும். அதுவும் பணமாக கொடுக்கணும், காசோலையாக கொடுக்க கூடாது. டிடியாவோ செக்காவோ இல்ல அக்கௌண்ட் மூலியமாவோ கொடுக்காதுங்க. அவங்க எங்கவே எடுப்பாங்க? பணமாக ஐயாயிரம் ரூபாய் ஒரு வவுச்சர்ல சைன் வாங்கிட்டு ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க. அவங்க சந்தோஷமாக அந்த நபரை அடக்கம் செய்வாங்க. பணத்துக்காக யார்கிட்டையும் கஷ்டப்பட மாட்டாங்க. இந்த ஒரு சூழ்நிலை வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை நம்ம பதிவு செய்யறோம். இந்த ஐயாயிரம் ரூபாய் எல்லாத்துக்கும் போய் கிடைக்கணும் என்று நம்ம போராடுவோம். கட்டாயமாக இந்த பார்க்கக்கூடிய காணொலியை பார்க்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு பயன்படாட்டும் உங்க கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின அந்த கிறிஸ்தவராக மாறிய நபர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. இது மாதிரி உங்க வீட்டுல யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் அரசு கொடுக்குதான், வாங்கி நல்லடக்கம் பண்ணுங்க அப்படின்னு. அதை பெற்று தருவதற்கு நீங்க பஞ்சாயத்துல நீங்க முறையிடுங்க. அவங்களால முடியல அப்படின்னா நீங்க விவரம் தெரிஞ்ச நபர்கள் நீங்க போய், சார் இந்த மாதிரி ஒரு அரசாணை இருக்கு, ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு. அவர் இல்ல அக்கௌண்ட்ல தான் வரும் அப்படிம்பாரு. அக்கௌண்ட்ல வர்ற அன்னைக்கு அவர் எப்படி அடக்கம் பண்ணாம வச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க சண்டை செஞ்சு அன்றைய தினமே வாங்கி அவங்களுக்கு கிடை கொடுங்க. அது அவங்களுக்கு பெரும் உதவியாக ஒரு இருக்கும். மீண்டும் இது ஒரு காணொலியை சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.